மீது லஞ்சம் மற்றும் ஊழல் கண்காணிப்புத்துறை இயக்குநர் அலுவலகத்துல நாங்க புகார் கொடுத்திருந்தோம். அந்த புகார் சம்பந்தமாக இன்று எங்களை வந்து விசாரணைக்காக அழைச்சாங்க. அந்த விசாரணையில சவுக்கு சங்கம் சம்பந்தப்பட்ட அனைத்து ஆவணங்களையும் நாங்க இங்க சமைச்சிருச்சு சமைச்சிருக்கோம், கொடுத்துருக்கோம். சவுக்கு சங்கர் மீது அந்த நாங்க நாங்க முன்வைத்த குற்றச்சாட்டு வந்து உண்மையை வந்து அவங்க கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா கடுமையான நடவடிக்கை எடுக்கிறேன்னு எங்க கிட்ட வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்குறாங்க. அதன் அடிப்படையில இன்னைக்கு விசாரணை முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்கிறேன். தொடர்ச்சியா யூடியூபர் சவுக்கு சங்கர் அவர்கள் வந்து பெண்களை குறித்தும் காவல்துறை உயர் அதிகாரிகள் குறித்தும் தமிழ்நாடு அரசு குறித்தும் தமிழ்நாட்டுடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் குறித்தும் அமைச்சர் பெருமக்கள் குறித்தும் எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம தொடர்ச்சியாக தினந்தோறும் அவதூறுகளையும் இழிவாக பேசி அவதூறுகளை வந்து பரப்பிட்டு இருக்காரு. இதுவே சவுக்கு சங்கர் வந்து அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய ஆட்சி காலத்துல அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் உயிரா இருக்கும்போது இதே போல தொடர்ச்சி அவதூறுகளையும் பெண்களை இழிவாகவும் அரசு அதிகாரிகளையும் பேசிட்டு இருந்தார்னா இந்நேரம் அவர் உயிராவே இருந்திருக்க முடியாது. ஏன்னா ஒண்ணு சிறையில வச்சு ஜெயலலிதா அம்மையார் அவங்கள முடிச்சிருப்பாங்க. அப்படி இல்லைன்னா அதாவது எப்படி சொல்றது, விபத்து போல அவங்கள முடிச்சிருப்பாங்க முடிச்சிருப்பாங்க அதிமுக கவர்மெண்ட்ல. இன்னைக்கு நாலு வருஷமா எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம தொடர்ச்சியா ஒரு அரசாங்கத்தையும் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சரையும் பெண்களையும் அரசு அதிகாரிகள் குறித்து தொடர்ச்சியா வந்து இன்னைக்கு வந்து இழிவா ஒருமையில பேசிட்டு இருக்காரு அப்படின்னா இந்த திமுக அரசாங்கம் அமைதியா இருக்குன்னா ஜனநாயக அமைப்புன்றதுனாலதான் திமுக கவர்மெண்ட் திமுக கட்சி இன்னைக்கு வந்து அவர் எதுவும் பண்ணாம அமைதியா இருக்கிறாங்க. அப்படி இல்லைன்னா இந்நேரம் சவுக்கு சங்கர் வந்து சிறையிலே வச்சு இப்ப குண்டாசுல இருந்துட்டு வெளியே வரப்ப சிறையிலே வச்சு உள்ளேயே வந்து அவரை சாகடிச்சிருப்பாங்க. அந்த அளவுக்கு சமூக நீதி காக்குகின்ற இந்த திமுக அரசாங்கம் ஜனநாயக அமைப்புன்றதுனால இன்னைக்கு அவர் வந்து விட்டு வச்சிருக்கிறாங்க. ஆனா சவுக்கு சங்கர் வந்து இன்னைக்கு எப்படி ஒரு எலி குண்டுல வந்து ஒரு கருவாடு தலைக்காக வந்து மாட்டிக்கினா போல இன்னைக்கு எங்க கிட்ட வந்து மாட்டிருக்கிறாரு. ஏன்னா தினந்தோறும் அவர் போடுற வீடியோக்களை பாத்தீங்கன்னா என்னை குறித்து தொடர்ச்சியா வந்து அவதூறை தான் பரப்பிட்டு இருக்காரு. என்னுடைய இந்த வீரலட்சுமி அகராதியில வந்து ரெண்டு பேருக்கு மன்னிப்பே கிடையாது. ஒண்ணு நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு, ரெண்டாவது சவுக்கு சங்கருக்கு. ஏன்னா நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து என்னை ஒருமையில பேசி இழிவா பேசினாரு அவரு. ரெண்டாவது இன்னைக்கு சவுக்கு சங்கர் தொடர்ச்சியா வந்து என் சம்பந்தமா எந்த ஒரு அடிப்படை ஆதாரமும் இல்லாம எனக்கு மக்கள் மத்தியில இருக்கிற என்னோட நட்பை இருக்க களங்கம் ஏற்படுத்துற வகையில மக்கள் மத்தியில எனக்கு தவறான வந்து சிம்பத்தி கிரியேட் பண்ணுன்றதுனால இன்னைக்கு வந்து அவர் வந்து எந்த ஒரு அடிப்படை ஆதாரம் இல்லாம ஒரு பெண்ணுன்னு என்னை பார்க்காம இழிவா பேசிட்டு அவதூற பரப்பின்னு இருக்காரு. அதனால வந்து அது சம்பந்தமா அவர் பணி புரிகின்ற காலத்துல ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் என்னென்ன சொத்துக்களை வாங்கி குவிச்சு வச்சிருக்காரோ அது சம்பந்தமான டீட்டெயில கொடுத்து இன்னைக்கு விசாரணைக்கு ஆஜராயிருக்கிறோம். இது மட்டும் இல்லாம பல தரப்பட்ட தொலை என்னோட தொலைபேசி எண்ணுக்கு வந்து மக்கள் வந்து தொடர்பு கொண்டு சவுக்கு சங்கர் பேர்ல வந்து இன்னும் ஐநூறு கோடிக்கு மேல வந்து சொத்துக்கள் எல்லாம் வாங்கி அங்கங்க வந்து பதுக்கி வச்சிருக்காருன்றாங்க. அது சம்பந்தமாவும் நாங்க தகவல் வந்து சேகரிச்சுட்டு இருக்கோம்.
நீங்க வந்து சவுக்கு சங்கர் மீது வந்து தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கலன்னு சொல்றீங்க. நேற்று பிரஸ் மீட்ல சவுக்கு சங்கர் என்ன சொல்றாரு அப்படின்னா, என்னை திட்டமிட்டே ஒடுக்குற வேலையை வந்து தமிழ்நாடு அரசு செய்யுதுன்னு சொல்றாரு.
திட்டமிட்டு ஒரு அரசாங்கம் வந்து ஒருத்தரை வந்து பேச்சு சுதந்திரத்தை வந்து விட்டு வச்சிருக்கிறாங்க. இப்ப திட்டமிட்டு அரசாங்கம் வந்து அவரை ஒடுக்குது அப்படின்னா வழக்குகளை மட்டும்தான் போட்டு வச்சிருக்காங்க. அவர் பேசுறதுக்கு சட்டம் வந்து அதுக்கான எல்லா வகையான சட்டத்துக்குள் உள்ள எல்லா பிரிவிலும் அவர் பேசுறாரு. அந்த சட்டத்தின் அடிப்படையில அவங்க மீது வந்து வழக்கு போடுறாங்க. ஏன் அவர் தூக்க மாட்டாங்க? அவர் ஏன் கைது பண்ணி ஏன் சிறைப்படுத்தப்படுறாங்க? திமுக அரசாங்கம், திமுக கட்சின்றது ஒரு ஜனநாயக அமைப்பு, அது ஒரு ஜனநாயக கட்சி. பேச்சு சுதந்திரத்துக்கு அதிகமான வாய்ப்பு கொடுப்பாங்க. அதனால அமைதி காக்குறாங்க. அடுத்தவங்களை வந்து வாழ விட்டு பேச விட்டு அவங்க வந்து அழகு பாக்குற கட்சி. அதனால அமைதி. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டோட முதலமைச்சரை பத்தி அவர் இழிவா பேசுறாரு. முன்னாள் முதலமைச்சர் ஐயா கலைஞர் அவர்கள் பத்தி இழிவா பேசுறாரு. அவங்க குடும்பத்தாரை பத்தி இழிவா பேசுறாரு. அதுக்கு எல்லாமே வீடியோ ரெக்கார்டு அவருடைய இன்ஸ்டாகிராம்ல இருந்து அவருடைய சமூக வலைதள கணக்குலயே எல்லாமே இருக்கு. அப்படி இருந்த அரசாங்கம் வந்து நடவடிக்கை எடுக்காம தானே இருக்காங்க. இன்னைக்கு வழக்கு மட்டும் தான் போட்டு வச்சிருக்காங்க. இப்ப நான் கொடுத்த புகார்ல கூட பாத்தீங்கன்னா இந்த நடிகர் விஜய் அந்த நாற்பத்தோரு பேர் படுகொலை சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துல அதுல வந்து வரதராஜன்ற அவர் முன்னாள் ஐஜி, அந்த காவல்துறை முன்னாள் அதிகாரி, அவர் மீது மட்டும் நடவடிக்கை எடுத்து கைது பண்ணாங்களே தவிர சவுக்கு சங்கரும் பேசியிருக்காரு, அவர் கைது பண்ணலையே. ஹரிநாடார் போன்றவர்லாம் பேசுறாங்க, அவங்க எல்லாம் கைது பண்ணலையே.
இவ்வளவு குற்றச்சாட்டு அவர் மீது வரும்போதும் ஏன் அவரை வந்து இன்னும் கைது செய்யாம அரசு விட்டு வச்சிருக்கு, என்ன காரணம் நினைக்கிறீங்க?
அதுதான் விட்டு வச்சிருக்காங்க. அதுதான் நான் அரசாங்கத்தையும் கேட்கிறேன். அதாவது தொடர்ச்சியா வந்து ஒரு மாநில, ஒரு தமிழ்நாட்டோட முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், அதாவது வருண்குமார் ஐபிஎஸ் வந்து அவரை வந்து நான் எங்களுடைய திருவள்ளூர் மாவட்டத்துல எஸ்பியா இருந்தார். அவரு அவர் எஸ்பியா இருக்கிறப்ப வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை உண்மையா வந்து பல விஷயங்கள்ல வந்து பாதிக்கப்பட்ட பெண்களை அவர் எப்படி அணுகுவாரு, ஏழை எளிய மக்களை எப்படி அணுகுவாரு, புகார்தாரரை எப்படி அணுகுவாரு, அவங்களுக்கு எந்த வழியில அவங்க நடவடிக்கை எடுத்து கொடுத்திருக்காருன்றதை நான் நேர்ல பாத்திருக்கிறேன். அவருடைய அவங்க வருண்குமார் ஐபிஎஸ் அதிகாரியை பத்தி அவர் சவுக்கு சங்கர் என்ன தெரியுமா, அவரை வந்து என்னெல்லாம் பேசக்கூடாதா, எந்த அள எந்த அளவுல வந்து ஒரு அதிகாரிகளை பத்தி விமர்சனம் செய்யக்கூடாதோ அந்த அளவுல பேசுறாரு. இருந்தாலும் அவரை விட்டு தான் வச்சிருக்கிறாங்க. ஏன்னா அதிகாரிகளை குறித்து பேசினா அவங்க அவருக்கு வந்து ஏதாவது மக்கள் பார்ப்பாங்க, அவருக்கு அதுல ஏதாவது யாராவது பணம் கொடுப்பாங்கன்னு திட்டமிட்டு தமிழ்நாடு அரசையும் முதலமைச்சர் அவர்களையும் திட்டமிட்டு ஒரு புரளியை கிளப்பணும், அவங்க மீது வந்து ஒரு அவதூறு பரப்பணும்னு, அதாவது பிளாக் மணில இருந்து, அதாவது பதுக்கி வச்சிருந்த கருப்பு பணத்துல இருந்து இவருக்கு பணம் கொடுக்குறாங்க. பணம் கொடுத்து இவரை பேச வைக்கிறாங்க. அதனால பேசுறாரு. ஆனா அரசாங்கம், தமிழ்நாடு அரசாங்கம், தமிழ்நாடு காவல்துறை உடனடியா வந்து சவுக்கு சங்கர் போன்ற இந்த சமூக விரோதிகளை கைது செய்து சிறையிலேயே வைக்கணும். சிறையிலேயே வச்சு அவங்களுக்கு தண்டனை கொடுக்கணும்னு அந்த நேரத்துல கேட்டுக்கிறேன்.
மேடம், ரெண்டாயிரத்தி பத்துக்கு அப்புறம்ல இருந்தே தான் பத்திரிகையாளராக இருக்கதா சவுக்கு சங்கர் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது நீங்க மறைந்த ஜெயலலிதா அவர்களை பத்தி நீங்க சொல்றீங்க. ஆஹ் இந்த விஷயத்தை வந்து நம்ம எப்படி எடுத்துக்கிறது? அவங்க இருந்தா இவங்களை சாகடிச்சிருப்பாங்க அந்த அளவுக்கு சொல்றீங்கல்ல. அவர் அப்பல இருந்தே பத்திரிகையாளராக தானே இருக்கிறாங்க.
ஒரு பத்திரிகையாளர் ஒரு ஜேர்னலிசம்னா என்னன்னு அவருக்கு தெரியுமா? அதாவது ஒரு பத்திரிகை ஒரு ஊடகவியாளர்னா ஒரு பேச்சுல நேர்மை இருக்கணும், வாழற வாழ்க்கையில ஒழுக்கம் இருக்கணும், அடுத்தவங்களை பத்தி ஒரு விமர்சனம் பண்ண அதுக்கு அடிப்படை ஆதாரம் இருக்கணும், வாழற பேச்சுல வாழற நடத்தையில எல்லாத்துலயுமே வந்து நேர்மையாவும் ஒழுக்கமாவும் எல்லாமே வந்து கரெக்டா இருக்கிறவன் தான் வந்து உண்மையான வந்து ஜேர்னலி ஜேர்னலிஸ்ட், அதை பத்திரிகையாளர்னு சொல்லலாம். இவர் பத்திரிகையாளர் அப்படின்னா இவர் என்ன உண்மை பேசுறாரு? யாராவது பணம் கொடுத்தாங்கன்னா அந்த பணத்துக்காக எவ்வளவு பொய்யும் புரட்டமா பேசுறாரு. இன்னைக்கு என்னை பத்தியும் நடிகை விஜயலட்சுமி பத்தியும் நாங்க பணத்துக்காக தான் உங்களுக்கு உதவி செஞ்சேன், நான் எங்களுக்கு அவங்களுக்கு கருத்து வாரி கருத்து வேறுபாடு ஏற்பட்டது காரணம் வந்து அவங்க எனக்கு பணம் கொடுக்கல. இன்னைக்கு கூட ஒரு வீடியோ போட்டிருக்காங்க பாருங்க, எனக்கு வந்து நான் ரொம்ப கஷ்டப்படுறேன் அப்படின்ட்டு. இன்னைக்கு நீதிமன்றத்துல அவங்களுக்கு தீர்ப்பு வந்திருந்தா கூட இன்னைக்கு அவங்க வந்து பொருளாதாரம் இல்லாம அவங்க அக்கா வச்சு கஷ்டப்படுறேன் இன்னைக்கு வீடியோ போட்டிருக்காங்க. அப்ப எந்த ஒரு ஆதாரமும் இல்லாம நடிகை விஜயலட்சுமி அவர்களுக்கு எனக்கு என்ன நடந்துச்சுன்னு என்னன்னே தெரியாம இவர் வந்து ஒரு காணொலியில பதிவு செய்யறாரு. இப்போ வந்து நாற்பத்தோரு தமிழர்கள் படுகொலை செய்யப்பட்ட நடிகர் விஜய் மீது விமர்சனங்களை கருத்துக்கு விமர்சனங்களை வச்சேன். அது சம்பந்தமா அவர் எனக்கு என்ன வந்து உரிமையில பேசி ஒரு வீடியோ போட்டு வெளியிடுறாரு. அப்ப இது எல்லாம் என்ன காரணம்னு பாத்தீங்கன்னா, இவர் வந்து யாராவது ஆதரவு வேற ஏதாவது ஒரு அமைப்புக்கோ ஒரு அரசியல் இயக்கத்துக்கு வந்து ஆதரவு தெரிவிக்கணுன்றதுக்காக அவங்க கொடுக்குற பணத்துல இவங்க திமுக கட்சியையும் திமுக ஆதரவா இருக்கக்கூடிய அமைப்புகளை அமைச்சர்களை அதிகாரிகளை இவர் விமர்சனம் பண்றதே ஒரு தொழிலாக. அப்ப இதுல என்ன ஜேர்னலிசம் இருக்கு? ஜனநாயகத்தை நான்காவது தூணு வந்து பத்திரிகை துறை. அப்ப அந்த பத்திரிகை துறையை வந்து பாதுகாக்கணும், அந்த பேருக்கு களங்கம் விளைவிக்க கூடாதுன்றாரு. நான் என்ன கேக்குறேன்னா, நிறைய தம்பிங்க எல்லாம் யூடியூப்ல வச்சிருக்காங்க. நானே நிறைய யூடியூப்ல நானே போயிட்டு பேசிலாம் கொடுத்துலாம் வந்திருக்கிறேன். அந்த தம்பிங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னைக்கும் வந்து கஷ்டத்துலதான் இருக்கிறாங்க. நிறைய சேட்டலைட் தொலைக்காட்சியில ஒர்க் பண்ற அண்ணனுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா டூ வீலர்ல கிராமப்புறங்களில் நடக்கிற அசம்பாவிதங்களை பிரச்சனைகளை மக்களுக்கு ஏற்படுகிற பெண்களுக்கு ஏற்படுற பிரச்சனைகளை எடுத்து பதிவு செய்யறாங்க. அவங்களாம் இன்னைக்கும் டூ வீலர்ல மதியம் சாப்பாடுக்கு பணம் இருக்காது, போ வண்டிக்கு போடுறதுக்கு பெட்ரோல் இருக்காது. அந்த அளவுக்குல வந்து உண்மையா நேர்மையா வேலை செய்யற ஊடகவியலாளர் நான் இன்னைக்கு நான் பார்த்துட்டு இருக்கிறேன். ஊடகத்தை நான் மதிக்கிறேன். நான் ஒரு யூடியூபர் மேல ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறேன்னா அவர் தவறானவர், அவர் அவர் பத்திரிகையாளரே இல்ல, பத்திரிகையாளர் என்ற போர்வையில் இருக்கக்கூடிய அவதூறு பரப்ப கொண்ட ஒரு சமூக விரோதி. அந்த நச்சு கிருமியெல்லாம் தமிழ்நாடு காவல்துறையும் தமிழ்நாடு அரசும் அவரை ஒடுக்கணும் தான் நான் கேட்கிறேன். வழக்கு மட்டும் போட்டா போதாது, அவரை சிறையிலே வச்சு தண்டனையை கொடுத்து அவர் தண்டனையை அவர் வந்து அனுபவிக்க சொல்லணும்.
மேடம், மாமல்லபுரத்துல வந்து ஆறுதலுக்காக வேண்டி இங்க வந்திருக்காங்க விஜய் அவர்கள் அழைக்கப்பட்டதின் பேர்ல. இந்த விஷயத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
நம்ம தமிழ்நாடு கலாச்சாரம் பண்பாடு என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்மளோட உறவினர்களோ இல்ல நண்பர்களோ யாராவது இறந்துட்டாங்கன்னா இறந்தவங்க வீட்டுல போய் தான் நம்ம வந்து இறந்தவங்களுடைய அனுசரிப்போம், நம்ம துக்கத்தை வந்து அவங்க கிட்ட வந்து பகிர்ந்துப்போம். யாரு வீட்டுக்குள்ளேயே இருப்பாங்க, எல்லாரும் வந்து வீட்டுக்குள்ளேயே வெளியவே வராம வீட்டுக்குள்ள வந்து உறவினர்களா வந்து பார்க்கக்கூடிய ஒரு சடங்கு நம்ம தமிழ் கல்ச்சர்ல நம்ம குடும்பத்துல நடக்கும். அது என்ன கல்ச்சர், அது என்ன சடங்குன்னு சொல்லுங்க?
அது வந்து துக்க நிகழ்வு.
துக்க நிகழ்வு கிடையாது. அது சமைஞ்ச பொண்ணதான் வந்து உற்றார் உறவினர்கள் நண்பர்கள் எல்லாரும் வீடு தேடி வந்து பார்ப்பாங்க. சமைஞ்ச பொண்ணு மாதிரி நீங்க வீட்டுல இருந்துட்டு துக்கம் ஏற்பட்ட, அதாவது உங்களால ஏற்பட்ட ஒரு படுகொலை, உங்களால நிகழ்த்தப்பட்ட ஒரு மரணம், அந்த மரணத்துல இறந்தவங்களுடைய குடும்பத்துல ஆறுதல் சொல்றதுக்கு நீங்க நேரடியா போயிட்டு ஆறுதல் சொல்றதுக்கு கூட உங்களுக்கு வந்து மனசுல வந்து உங்களுக்கு ஈரம் கிடையாது. ஒரு சமஞ்ச பொண்ணை எப்படி வீட்டுல வந்து சீர்வரிசையோட வந்து உற்றார் உறவினர்களா வந்து பஸ் புடிச்சு எல்லாம் வந்து பாப்பாங்க, அது போல நீங்க பஸ்ஸை வச்சு வர வச்சு நீங்க பாக்குறீங்கன்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? நான் நடிகர் விஜய் அவர்களை விமர்சனம் செய்யக்கூடாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறேன், ஆனா முடியல. ஏன்னா அவரோட செயல்பாடு அது போல இருக்குது. அப்ப உங்களால மரணம் ஏற்பட்டிருக்கு, உங்களால அங்க படுகொலை நடந்திருக்கு, அப்ப உங்களால எல்லா விஷயமும் நடந்திருக்கு. நீங்க வீட்டுக்கு வர வச்சு நீங்க காலில் விழுந்தாருன்னா அவங்களுக்கு அந்த உசுரை நீங்க திருப்பி கொடுத்துட முடியுமா? போன அந்த சின்ன அந்த சின்ன ரெண்டு வயசு குழந்தை உயிர் திரும்ப வருமா? கர்ப்பிணி பெண்ணுடைய கருவுல இருந்த அந்த கரு திரும்பி கிடைக்குமா அந்த அந்த குடும்பத்துக்கு?
ஆனா அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் எல்லாருமே விஜய்க்கு ஆதரவா தானே மேடம் பேச.
ஆதரவா இல்லைன்னா அங்க பிரைன் வாஷ் பண்ணி வெளியே அமைச்சிருக்கிறாங்க. யாருமே வந்து வந்து குக்கிராமத்துல இருக்கக்கூடியவங்க, ஒரு சினிமா திரையிலேயே பார்த்தவங்க, ஒரு பிரபலமான நடிகர் இப்ப வந்து நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரே அப்படின்றது அது எல்லாருக்குமே அந்த நம்ம ஏழை எளிய மக்களுக்கு நம்மளுக்கு அந்த உணர்வு நம்ம எல்லாருக்கும், எனக்கு கூட இருக்கும் அது, ஐயோ நம்ம காலில் வந்து விழுந்துட்டாரே, சரி தப்ப வந்து ஒரு திருந்தி வருந்தி கேட்கிறாருன்னு நம்ம நமக்கு தோணும். அது போலதான் அந்த மக்கள் வந்து யோசிக்கிறாங்களே தவிர உண்மையா திருந்தியோ வருந்தியோ நடிகர் விஜய் அவர்கள் அவங்க கிட்ட மன்னிப்பு கேட்டு கேட்டிருக்கவே வாய்ப்பே இருக்காது. அப்படி இருந்திருந்தா அவர் என்ன பண்ணிருக்கணும், அவர் வாகனம் எடுத்துக்கிட்டு நீங்க எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாம நீங்க நீங்க பாதுகாப்பே வேணாம். இப்ப உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்குன்னு ஒரு சும்மா வந்து அவங்க தொண்டர்கள் பொறுப்பாளர்கள் பேசுறாங்க. உயிருக்கெல்லாம் எந்த அச்சுறுத்தலாம் யாருக்குமே இருக்காது. நீங்க நேரடியா நீங்க எப்படி நீங்க ஸ்வீட் கார்ல வந்து திடீர்னு வந்து ஒரு சிலைக்கு மாலை போட்டு போறீங்க, அப்ப எந்த ஒரு கிரௌடும் வர்றது இல்லையே தமிழ்நாட்டிலேயே, அதுவும் சென்னையிலேயே, சென்னை பெருநகரத்திலேயே அவர் சுற்றுப்பயணம் எல்லாம் வந்திருக்கிறார், தனியா ஒரு கார்ல வராரு. அது போல நீங்க வந்து கரூருக்கு வந்து ஒவ்வொரு வீடா நீங்க வந்து இல்ல இரவு நேரத்திலயோ இல்ல விடிய காலையிலயோ நீங்க பாத்துட்டு வந்திருக்கலாமே. நீங்க அதை விட்டுட்டு இங்க இருந்து புயல் வர நேரத்துல நீங்க வந்து பஸ்ஸை வச்சு அங்க இருந்து நீங்க வர வச்சு சமைஞ்ச பொண்ணு வீட்டுல இருக்கிற மாதிரி வந்து நீங்க பாத்து நீங்க அனுப்பினா இதெல்லாம் என்ன கல்ச்சர், இதெல்லாம் என்ன பண்பாடு? மனிதநேயமே சிறு துளி கூட இல்ல, அரசியல் அறிவும் கிடையாது, அரசியல் ஞானமும் கிடையாது.
இல்ல கரூர்ல வந்து
வர தொண்டர்களே அரசியல் படுத்த தெரியல, இவருக்கும் அரசியலும் தெரியல. அரசியல் தெரியாத ஒரு கொள்கை கோட்பாடு இல்லாத ஒரு தலைவன் பின்னாடி போனா தொண்டர்களும் எப்படி இருப்பாங்க?
இல்ல கரூருக்கு வந்து போறதா முடிவு இருந்ததாகவும் மண்டபம் வந்து முன்னாடி புக் ஆகி அப்புறம் அழுத்தத்தின் காரணமா அந்த மண்டபம் கிடைக்கலன்னு சொல்றாங்க தவெக சார்பா.
நாங்க என்ன கேக்குறோம்னா, நீங்க ஏன் மீண்டும் மீண்டும் ஏன் கிரௌட ஏன் கூட்டுற பாக்குறீங்க? ஒரு மண்டபம் நீங்க பாக்குறீங்க, நீங்க வந்து தமிழக வெற்றி கழக தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் வராரு, நடிகர் விஜய் அவர்கள் வராருன்னா கிரௌடு கூடுவாங்க தானே. நாங்க என்ன சொல்றோம், துக்கம் ஏற்பட்டு துக்கம் ஏற்பட்ட அந்த குடும்பத்தாரோட வீட்டுக்கு தானே போய் பார்க்க சொல்றோம். இப்ப எல்லா அமைச்சர்களும் போனாங்க, எவ்வளவு எம்எல்ஏ எம்பி எதிர்கட்சியில இருந்து தமிழ்நாட்டுல கூட பல கட்சியில இருக்கக்கூடிய பொறுப்பாளர்கள் எல்லாருமே போய் பாக்குறாங்க. இப்ப உங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து அந்த உங்களுக்கு அந்த ஏத்துக்க முடியல, நம்மளால ஒரு மரணம் ஏற்பட்டிருக்கு, நம்மளால ஒரு படுகொலை நடந்திருக்குன்னா அங்க போறதுக்கு உங்களுக்கு வந்து எப்படி சொல்றது பயம் ஏற்பட்டிருக்கு உங்களுக்கு. அங்க போனா நம்மளுக்கு எதனா ஆயிடுமா, உணர்ச்சி வசப்பட்டு பாதிக்கப்பட்ட மக்கள் நம்மள எதனா பண்ணிடுவாங்கன்னா அப்ப நீங்க நீங்க தான் தவறு பண்ணிருக்கீங்கன்னு உங்களுக்கு தெரியுது. தெரிஞ்சதுனாலதான் நீங்க அந்த மாதிரி பயப்படுறீங்க. இப்ப நீங்க சிபிஐ கூட நீங்க கேட்டிருக்கீங்க, சிபிஐ விசாரணையில கூட என்ன சொல்லுவாங்கன்றீங்க?
மேடம், அவங்க கேட்டது எஸ்ஐடி தானே. அவங்க கேட்டது எஸ்ஐடி தான் கேட்டாங்க. ஆனா நீதிமன்றம் தான் சிபிஐ வந்து உத்தரவிட்டது. அவங்க வந்து
இப்ப தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து சிறப்பு விசாரணை குழு தான் அமைச்சிருந்தாங்க, நீங்க அதையும் வேணான்றீங்க.
நம்ம இப்போ சம்பவம்
இல்ல, நீங்க தமிழ்நாட்டுக்கு முதலமைச்சரா ஆகணும்ன்றீங்க.
சம்பவம் நடந்த வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில். ஸோ தமிழக காவல்துறை மேலே நம்பிக்கை இல்லாதனால அவங்க வந்து எஸ்ஐடி கேட்குறாங்க. சுப்ரீம் கோர்ட்டே இந்த நீதிபதி சொன்னதை வந்து விமர்சிச்சிருக்காங்களே, ஸோ அது வந்து கரெக்டாக இருந்தால் சுப்ரீம் கோர்ட் நீதிபதியை விமர்சிக்க போகிறாங்க.
இல்ல, நான் நீதிபதிகள் குறித்து நான் விமர்சனம் பண்ண மாட்டேன் எப்பவுமே. ஆனா இப்ப உச்ச நீதிமன்றத்துல இருக்கக்கூடிய நீதிபதிகள் தொடர்ச்சியா வந்து தமிழ்நாட்டுல இருந்து எதனா ஒரு வழக்கு அங்க போச்சுன்னா அதை புகார்தாரருக்கு எதிர்மறையா தான் அவங்க தீர்ப்புகளை கொடுக்குறாங்க. அது ஏன் தெரியல. அது யாரு சொல்லி, ஒன்றிய கவர்மெண்ட் சொல்லி அந்த மாதிரி தீர்ப்புகளை வழங்குறாங்களா, இல்ல வந்து அவங்க திட்டமிட்டு எதனா செயல்படுறாங்களா தெரியல. இப்போ வந்து தமிழ்நாடு போலீஸ் வந்து எந்த இதுல வந்து எந்த ஒரு ஒளிவு மறைவோ இல்ல யாருக்கு சாதகமா பண்ண, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உண்மையா சட்டம் நிக்க போகுது. அப்ப நீங்க ஏன் பயப்படுறீங்க? நீங்க எதுக்கு வந்து நீங்க இப்ப எல்லாமே இப்ப வந்து அங்க என்ன நடந்துச்சுன்றது எல்லாத்துக்கும் ஃபுட்டேஜ் இருக்கு. ஊடகவியலாளர் எடுத்த ஃபுட்டேஜே எல்லாமே எல்லாத்துலயுமே இருக்கு. இவங்க என்ன தவறு பண்ணாங்கன்னு கண் கூட சின்ன குழந்தை கூட சொல்லுது இவங்க மேலதான் தவறு அப்படின்னு. நீங்க அப்ப ஏன் கூப்பிட்டு ஏன் காலில் ஏன் விழுறீங்க? நீங்க தான் தவறு பண்ணலையே, யாரோ பண்ண தவறுன்னு சொல்றீங்க. அப்ப நீங்க ஏன் கூப்பிட்டு கால காலில் விழுறீங்க? ஒரு அமைச்சர் பெருமக்கள் ஒரு குழந்தை இறந்து போயிட்டு அங்க உணர்வு பூர்வமா போய் கண்ணீர் சிந்துறதா கேலி கூத்து பண்றீங்க. ஒரு அமைச்சர் வந்து ஆன்ஜியோ சர்ஜரி பண்ண ஒரு அமைச்சர் போய் அங்க போய் பேசும்போது அவரையே வந்து திட்டமிட்டு அவங்க தான் பண்ணாங்க அப்படின்றீங்க அப்படின்னு சொல்றீங்கன்னா, அப்ப நீங்க பாதிப்பை ஏற்படுத்தணுங்க. நீங்க முதல்ல போயிட்டு அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் பாத்தீங்களா? இல்லையே. அப்ப நீங்க அவங்கள விமர்சனம் பண்றதுக்கு உங்களுக்கு தகுதியே கிடையாது.
Okay, thank you.
Okay, thank you.